ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பெரியார் தலைவராக தேர்ந்தெடுக்கிற அன்று நீ கியாபே விஸ்வநாதன் தான் நீதி கட்சிக்கு பொதுச் செயலாளர். அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து துணை பொது இணை பொதுச் செயலாளர் தான். கியாபே நாற்பதுல பதவி விலகின பிறகுதான் அண்ணா வந்து பொதுச் செயலாளருக்கு வர்றாரு நீதி கட்சிக்கு. அப்போ கியாபேக்கு அப்போ அவருக்கு பனகல் ராஜா நல்லா தெரியும், பெரியார் நல்லா தெரியும், பெரியார் தலைவர், இவர் பொதுச் செயலாளர். அன்னைக்கெல்லாம் பெரியாரை பத்தி ஒன்றும் சொல்லாத கியாபே அவர் வந்து தமிழர் நாடுன்னு இதழ் ஆரம்பிச்ச உடனே பெரியார் கன்னடியர்னு எழுத ஆரம்பிச்சாரு. அப்போ இன்றைக்கு பே மணியரசன் வந்து என்னன்றார், கியாபே தூக்கி பிடிக்கிறாரு, இவரு நம்ம மாப்போசியை தூக்கி பிடிக்கிறாரு, இது போல மற்றவங்கள அண்ணல் தங்கம். ஆனா பெரியாரை மட்டும் திட்டின்னு இருக்கிறார். பெரியார் வந்து நீதி கட்சிக்கு தலைவரான பிறகு நடந்த கூட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, அப்ப மொழிவாரி மாநிலம் பிரியல. அப்ப அவங்க கேக்குறாங்க, நீங்க வந்து பெரியார்கிட்ட கேக்குறாங்க, நீங்க நேற்று வரைக்கும் தனி ஆள், சுயமரியாதை இயக்கத்து ஆளு, இன்னைக்கு நீதி கட்சிக்கு தலைவர் இல்லை, இப்ப நீங்க நீதி கட்சிக்கு தலைவர், எங்களுக்கும் தலைவர், அதனால இனிமே நீங்க தமிழ்நாடு தமிழருக்கு சொல்ல முடியாது அப்படின்னு கோரிக்கை வச்ச பிறகு பொதுக்குழுல பேசிதான் திராவிட நாடு திராவிடருக்குன்னு மாத்துறாங்க. நான் முதலால படை தளபதி அந்த சாக தயார், நீங்க பத்தாயிரம் பேரை ரத்தத்துல கையெழுத்து போட்டு கொடுங்க, தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சாக தயார்னு ரத்தத்துல கையெழுத்து போட்டு கொடுங்க, நாளைக்கே அறிவிக்கிறேன்னு பேசினாரு, மைக்ல பேசினாரு.
நம்ம தோழர் தமிழ் தேசியத்தை பற்றி பேசிட்டு இருந்தோம்.
ஆமா
இதுல ரெண்டு மூணு வகை இருக்கிறாங்க.
ஆமா
பழைய இலக்கியங்கள் அல்லது அது அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா தனித்தமிழ், தூய்மைவாதம், தமிழுக்குள்ள ஒரு தூய்மைவாதம், இப்படி பேசிட்டு முடிச்சிடறவங்க இருக்காங்க.
ம் ஆமா ம் ஆமா
இன்னொரு பக்கம் பெரியார் போன்றவர்கள் அந்த தமிழ்நாடு தமிழருக்கு என்ற அந்த இறை இறையாண்மையோட கூடிய ஒரு தமிழ்நாடு, அதுக்கான ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க, அதுக்காக போராடி இருக்காங்க.
ம் ம் ஆமா ம் ம்
அந்த வழியில ஆனைமுத்தெல்லாம் பயணிச்சிருக்காங்க.
ம் ம்
அதுக்கு பிறகு மபொசி போன்றவர்கள் அவங்க ஒரு வகையான தமிழ் தேசியம் பேசியிருக்காங்க.
ம் ம் ம்
இப்போ புலவர் கலிய பெருமாள், தமிழரசன், தமிழ்நாடு தமிழ்நாடு விடுதலை படை அவங்க ஒரு முன்னெடுப்பு வைக்கிறாங்க.
ம் ஆமா ஆமா ஆமா
இப்போ ஏறத்தாழ ஆனைமுத்தோட நிலைப்பாடு கூட தமிழரசன் வழி அந்த புலவர் கலிய பெருமாளை இவர் ஒரு மென்மையான போக்குல சொல்றாரு, அவங்க ஆயுத போராட்டத்துக்கு போறாங்க.
ஆமா ஆமா ஆமா
அவ்வளவு அது ஒரு மென்மையான இடை நூலிடை இடைவெளி அந்த மாதிரி அந்த அளவுல தான் இருக்காது.
ஆமா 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 ஆமா. ஆமா ஆமா. ஆமா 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 ஆமா.
இப்போ இப்போ ஒரு நிறைய ஆட்கள் பேசுறது இதுல எதுவும் சேராத ஒரு வகையா இருக்கு.
அதுதான். அதாவது என்னன்னா, இப்ப மபொசி அவர்கள் வந்து காங்கிரஸ்ல இருந்தா இருந்தார் தொடக்கத்துல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அவரு நாற்பத்தி ஆறுல தான் தமிழரசு கழகம்னு தொடங்குறாரு. ஆஹ் என்ன நடந்ததுன்னா, நாற்பத்தி ஆறுல அவருக்கு ஆஹ் நாடாளுமன்றத்துக்கான ஒரு உறுப்பினராகிறதுக்கு சீட்டு கொடுத்தாங்க நிக்கிறதுக்கு இங்க தமிழ்நாடு காங்கிரஸ்ல. அது புதுடெல்லிக்கு போன உடனே இவருக்கு ஆங்கிலமும் தெரியாது, இந்தியும் தெரியாது, இவர் எந்த என்ன பண்ண போறாருன்னு அதை நரசிம்மராவ் கொடுத்துட்டாங்க வடசென்னை தொகுதியை. ஆந்திரா அப்ப நம்மோட இருந்தது நாற்பத்தாறுல, ஐம்பத்தி மூணுல தான் ஆந்திரா பிரிஞ்சு போகுது தனி மாநிலமா, ஐம்பத்தி மூணு அக்டோபர் ஒண்ணுல. அப்பதான் அவர் வந்து அந்த தெலுங்கு எதிர்ப்பு தொடங்குறாரு. மபொசி வந்து தெலுங்கராகிய அவர் வந்து இங்க வந்து வட சென்னையில் நிக்கலாமான்ட்டு தொடங்குறாரு. அப்ப தமிழரசு கழகம்னு ஒண்ணு தொடங்குறாரு.
மபொசி
நாற்பத்தி ஆறுல காங்கிரஸ் கட்சிக்குள்ளதான் இருக்கிறாரு, அதுக்குள்ளேயே தமிழரசு கழகம் இருக்குது. அப்ப முதல் மூன்று இதழ்கள்ல நாற்பத்தி ஏழுல வந்து அவர் வந்து ஆஹ் தமிழ் தேச சோசியலிச குடியரசுன்னு எழுதினாரு. எதுக்குன்னா இந்த திராவிடர் கழகத்துல இருக்கிறவங்கள கரைச்சி அதுக்கு கொண்டு போகணுன்றதுக்காக தான் பண்ணாரு. ஏன்னா திராவிடம் வந்து இவங்க திராவிட நாடு பேசுறாங்க த அப்படின்னு சொல்லி. ஆனா அதன் பிறகு மூன்று இது வந்த பிறகு அவருக்கு நெருக்கடிகள் வந்த உடனே அதை நிறுத்திட்டு ஆஹ் சில உரிமைகள் டெல்லி கொடுத்துடணும், அப்புறமா நாம வந்து மாநில சுயாட்சி மாதிரி இருக்கணும்னு எழுத ஆரம்பிச்சுட்டாரு. ஆனா காங்கிரஸ்ல இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல செங்கோல் தொடங்குறாரு. அப்ப கியா பெ விஸ்வநாதன் தான் செங்கோல் முதல் இதழை படிச்சுட்டு எழுதுறாரு, இப்படிப்பட்ட ஒரு இதழ் தமிழ்நாட்டுக்கு தேவையற்றது அப்படின்ட்டு எழுதுறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வட இந்திய புகழ், வட இந்தியர் புகழ் அதுல இருந்தது செங்கோல்ல. இன்னொன்னு, இந்த ஐம்பதுகள்ல பெரியார் வந்து வட இந்த செண்பகம் துரைராஜன் வழக்கு இருக்குல்ல, அதுல வடநாட்டுல இருந்து எந்த அமைச்சர் வந்தாலும் இந்த அரசியல் சட்டம் வந்து எங்களுக்கு இத்தனை ஆண்டு அந்த இடஒதுக்கீடை வந்து செல்லாதுன்னு சொல்லிடுச்சு, இந்த அரசியல் சட்டம் ஒழிகன்னு வடநாட்டு அமைச்சர்களுக்கு கருப்பு கொடி காட்டினார், போராட்டம் நடத்தினார் பெரியார். அந்த நேரத்துல ஒரு ஆண்டு முழுக்க மபொசி திராவிட இயக்க எதிர்ப்பு மாநாடுகள் நடத்தினாரு. மபொசிய பின்னாடி எழுதியிருக்காரு நிறைய.
வடவர்களை உயர்த்தி பிடிச்சு எழுதியிருக்காரு.
ஆமா, வடவர்களை உயர்த்தி பிடிச்சு அவங்களுக்கு ஆதரவா நமக்கு எதிர்த்து பண்ணாரு. இப்ப அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பெரியார் வந்து வடநாட்டான் கடை முன் மறியல் பண்ணாரு. நூத்தி ஐம்பத்தோரு நாள் நடந்தது அந்த மறியல். இங்க செல்லாராமன் கோ ஆரியபவன் ஒரு ஹோட்டல், வடநாட்டான் கடையில சாப்பிட தினம் ரெண்டு பேரு வடநாட்டான் கடையில பொருள் வாங்காதீங்க, துணியெல்லாம் நம்ம நம்ம நாட்டு நெசவாளிங்க துணி வாங்குங்க, ஏன் அங்க அவங்ககிட்ட போய் வாங்குறீங்க, வடநாட்டான் கடையில போய் சாப்பிடாதீங்க, நம்ம ஆளுங்க கடையில் சாப்பிடு. அப்போ மபொசி என்ன சொன்னார்னா, நான் திராவிட நாட்டான் கடை மறியல் பண்ணுவேன் அப்படின்னு அப்படி ஒரு இது பண்ணாரு. அப்ப நமக்கு எதிராக என்னன்னா, இப்ப குலக்கல்வி வந்தது, ராஜாஜி வந்து குலக்கல்வி ரொம்ப அநியாயமானது. என்னன்னா, அரை நேரம் வந்து மாணவர்கள் பள்ளிக்கூடம் போனா போதும், மீதி அரை நேரம் அவங்க அப்பா தொழிலை செஞ்சா செய்யணும் அப்படின்னு சொ அப்ப பாப்பார பசங்க மட்டும் படிப்பாங்க, மற்றவங்க எல்லாம் அவங்க அவங்க தொழிலை செஞ்சு படிப்புல முன்னேறாம போயிடுவாங்க.
அப்பா அம்மா செய்யணும்.
இதை நம்ம பெரியாரும் திமுகவும் கடுமையா எதிர்த்து. அப்போ மபொசி ஒவ்வொரு ஊரும் குலக்கல்வியை ஆதரவு மாநாடு போட்டார். மாவட்டந்தோறும் சட்ட மேலவையில் ஆதரிச்சு பேசினாரு, மாவட்டந்தோறும் மாநாடு. மயிலாடுதுறையில் தான் மபொசியை திமுகவினரை வந்து அடிச்சாங்க. அந்த குலக்கல்வி மாநாடு முடிச்சுட்டு போகும்போது தலையில் அடிச்சு அடிபட்டு இருந்தது. அது செங்கோல்ல வந்திருக்கு, வழக்கு வந்தது, ரெண்டு பேர் சிறைக்கு போனாங்கன்றத வச்சுங்களா அடிச்சவங்க. அப்ப வெளிப்படையா அந்த குலக்கல்வி ஆதரிச்சு இது போல ராஜாஜிக்காக வேண்டி எல்லாத்தையும் அவர் பண்ணிட்டு இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை அவர் காங்கிரஸ் கட்சிக்குள்ளதான் இருந்தாரு. அப்போ நேரு அப்பதான் அந்த இதுவெல்லாம் நடக்குது, இந்த மாநில பிரிவினைகள். ஐம்பத்தி மூணுல ஆந்திரா பிரிஞ்ச பிறகு ஒரு குழு போடுறாங்க பசலை தலைமையில, இந்தியா முழுக்க மொழிவாரி மாநிலம் பிரியுது. அப்போ நேரு என்ன சொல்றாருன்னா, மொழிவாரி மாநிலம் கேட்கறவங்க காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடாது, அந்த அந்த பிரிவினை அதுல அந்த போராட்டத்துக்கு போகக்கூடாது காங்கிரஸ்ல இருந்தா அப்படின்னு ஒண்ணு சொன்ன உடனே இங்க வெங்கட்ராமன் செயலாளர் இப்ப மபொசிக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க, நீங்க பதினஞ்சு நாள்ல தமிழரசு கழகத்தை கலைக்கணும், இல்லைன்னா வெளியேறினோன்ட்டு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி நான்கு ஆஹ் ஆகஸ்ட் மாதம் தான் அவரு காங்கிரஸ்ல இருந்து வெளியே போறாரு. அப்ப நாற்பத்தாறுல இருந்து ஐம்பத்தி நான்கு வரைக்கும் எட்டாண்டு காங்கிரஸ் கட்சியில இருந்துக்குன்னு காங்கிரஸ் மேடையில இருந்து தான் தமிழரசு கழகம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்ப அப்ப வந்து அப்ப என்ன சொல்றாருன்னா, ஐம்பத்தி மூணுல அவரு இங்க மேலவைக்கு நிக்க வைக்கிறாங்க அவரை. அப்போ வந்து அந்த நாமினேஷன், அப்ப அந்த நேரம் அவர் எடுத்து சில பேர் நேருக்கு பெட்டிஷன் எல்லாம் கொடுக்குறாங்க, இவர் வந்து தமிழ்நாடு கேட்கிறவரு, இந்து ஆங்கில நிருபர் வந்து மபொசி தமிழ்நாடு கேட்கிறாரு. உடனே மறுநாளே இவர் ஐயோ நான் என்னைக்குமே கேட்கல, தமிழ் பிரிவினை கட்சிகள் இருக்கக்கூடாது, அதை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தான் நான் இயக்கத்தை தொடங்கினேன், இது எனக்கும் ராஜாஜி அவர்களுக்கும் காங்கிரஸ்காரர்களுக்கும் தெரியும், அதாவது பிரிவினை கோரிக்கை உள்ள கட்சிகள் அவங்களுக்கு எதிராக தான் நான் இதை தொடங்கினேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. இந்துல வந்திருக்கிற அந்த கடிதம். அதுக்கு பிறகும் பல முறை செங்கோல் எழுதியிருக்காரு. நான் ஒரு நூல் எழுதியிருக்கேன், மபொசி ஆதித்தனாரும் தமிழ் தேசிய தலைவர்களான. பெரியார் வந்து ஒரு முறை சேலத்துல பேசும்போது எனக்கு தலைவர் பதவியெல்லாம் முக்கியம் இல்லை, தமிழ்நாடு தமிழருக்கு என்ற போராட்டத்துக்கு மபொசி தலைமை ஏற்கட்டும், நான் தொண்டனாக கொடி பிடித்து போக தயார்னு தயார்னு பேசினார். அந்த செய்தி வந்து தினத்தந்தியில வந்தது, பெரியார் இப்படி பேசியிருக்காருன்ட்டு. உடனே மபொசி செங்கோல் எடுத்து போட்டு பெரியார் வந்து இப்படி பேசியிருக்காரு, இன்றைய நிலையில வந்து தனி தமிழ்நாடெல்லாம் தேவை கிடையாது, தமிழ்நாடு தனியா பிரிஞ்சா பாகிஸ்தானுக்கு வந்த கதி தான் வரும் அப்படின்னு பதில் எழுதியிருக்காரு. அதனால அவர் ஒவ்வொரு முறையும் இந்த உண்மையான பிரிவினை சக்திகளுக்கு எதிராக தான் தமிழரசு கழகம்ன்ற பேர்ல இயங்கினாரு. அதே போல கியா ப விஸ்வநாதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து நீதி கட்சியில இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பெரியார் தலைவராக தேர்ந்தெடுக்கிற அன்று நீ கியா ப விஸ்வநாதன் தான் நீதி கட்சிக்கு பொதுச் செயலாளர். அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து துணை பொது இணை பொதுச் செயலாளர் தான். கியாபே நாற்பதுல பதவி விலகின பிறகுதான் அண்ணா வந்து பொதுச் செயலாளருக்கு வர்றாரு நீதி கட்சிக்கு. அப்போ கியாபேக்கு அப்போ அவருக்கு பனகல் ராஜா நல்லா தெரியும், பெரியார் நல்லா தெரியும், பெரியார் தலைவர், இவர் பொதுச் செயலாளர். அன்னைக்கெல்லாம் பெரியாரை பத்தி ஒன்றும் சொல்லாத கியாபே அவர் வந்து தமிழர் நாடுன்னு இதழ் ஆரம்பிச்ச உடனே பெரியார் கன்னடியர்னு எழுத ஆரம்பிச்சாரு. இவ்வளோ நாள் நீங்க நீதி கட்சியில இருந்தீங்க, அப்பெல்லாம் அவங்க தெலுங்கன்னு தெரியாதா? அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருந்தீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல நீதி கட்சி மாநாடு நடக்குது, அதுல வந்து திராவிட நாடு பிரிவினைக்கு ஒரு குழு போடுறாங்க, அதுல கியாப்பே தான் இருந்தாரு. நாற்பத்தி நாலு சேலம் மாநாட்டுல கூட திராவிடர் கழகம் பெயர் மாற்றம் மாநாட்டுல பல பேர் அருகோபாலன் போன்றவங்க எல்லாம் பொய்யா எழுதுறாங்க. காலையில பெரியார் வந்து காலையில தமிழர் கழகம் தான் பேர் வச்சாங்க, மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு பெரியார் அண்ணாவும் பேசின்னு வந்து மாத்திட்டாங்கன்ட்டு. நான் அதை மறுத்து பத்து பக்கத்துல எழுதியிருக்கிறேன், திராவிடர் கழகம் பெயர் மாற்றம் ஒரே நாளில் நடைபெற்றதான்ட்டு. நாற்பத்தி மூணுல இருந்து மாவட்டங்கள் தோறும் தீர்மானம் போட்டிருக்காங்க. அதாவது நீதி கட்சியினுடைய பெயரை திராவிடர் கழகமாக மாத்தணுன்றது தான் அந்த தீர்மானங்கள். பத்து மாவட்டங்கள்ல தீர்மானம் இருக்கு. குடியரசுல வந்த தேதி எல்லாம் கூட நான் அந்த கட்டுரைகள்ல போட்டிருக்கிறேன். அப்போ அது வந்து ஒரே அவரா முடிவு பண்ணிக்கிறது இல்லை, முன்னாடியே அதுக்கான தீர்மானங்கள் இருக்கு. அந்த மாநாடு ஆகஸ்ட் இருபதாம் தேதி நடக்க வேண்டிய மாநாடு, சேலம் மாநாடு. அந்த உள்ளூர் ஆட்கள் சரி சரியா ஏற்பாடு பண்ணல, ஒரு வாரம் தள்ளி போயிடுது. அதனால அந்த தீர்மானங்கள்லாம் குடியரசு மாநாடுக்கு நெருங்கிச்சுன்னு தீர்மானம்லாம் எழுதி அண்ணா அச்சு அடிச்சு எடுத்துன்னு வந்துட்டாரு. காஞ்சிபுரம் திராவிட நாட்டுல இருந்து அச்சகத்துல இருந்து கொண்டாந்துட்டாங்க. முன்னாலே குடியரசுல தீர்மானமே வழி வந்துச்சு, மாநாடு ஒரு வாரம் தள்ளி போனதுனால. அதனால காலையில தமிழர் கழகம் கொண்டாந்தது கே ஆ சொல்லியிருப்பாரு. அவரை பத்தி மணிமேகலைன்னு ஒரு எம்பி ஆய்வாளர், அவர் உயிரா இருக்கும்போதே அந்த அம்மா அவர்கிட்ட பேட்டி கேட்டு எழுதி இருக்கிறாங்க. நானு தமிழ்நாடு நீதி கட்சின்னு தான் பேர் வைக்க சொன்னேன் அப்படின்னு அவர் அந்த பேட்டியில கொடுத்துருக்காரு. அந்த எம்பி ஆய்வேட்டில் அது இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஆண்டு கழிச்சு தான் கியா பே விஸ்வநாதன் அவர்களும் நாவலர் சோமசுந்தர பாரதியும் ஆஹ் தமிழர் கழகம்னு ஆரம்பிக்கிறாங்க. நாற்பத்தி எட்டுக்குள்ள பிறகு ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு ஆண்டு தான் நடத்துறாங்க, ரெண்டு மூணு ஆண்டு நடத்துறாங்க. அப்ப கூட தமிழ் நாடுன்னு ஒரு இதை நடத்தினாரு. ஆயிரத்தி இரநூறு பக்கம் இருக்காது மொத்த தொகுப்பு. பே மணியரசன் ஒரே ஒரு பக்கத்துல கூட தமிழ்நாடுன்னு ஒரு ஒரே ஒரு கட்டுரை தாங்குது தமிழ்நாடு தமிழருக்கு அந்த ஆயிரத்தி இரநூறு பக்கத்துல. ஆனா பெரியாருடைய அதுக்கு பிறகு அவர் ஏதோ அந்த இயக்கம்லாம் அதாவது வள்ளலார் சொல்லுவாங்கல்ல, கடை விரித்தேன் கொள்வார் இல்லை, அதை சொல்லி பணம் கட்டினவங்களுக்கெல்லாம் சந்தா தொகையை திருப்பி அனுப்பிட்டார் கியாப்பே. பணம் இதுல நேர்மையானவர். அதோட அவர் சரி முடங்கி போயிட்டாரு, ஒன்றும் இல்லை. ஆனா இன்னைக்கு அவரெல்லாம் வந்து தலைவர்னு சொல்றாங்க. பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொன்னவர். முப்பத்தி ஒன்பதுல சிறையிலிருந்து, அதான் ராஜாஜி சிறை போட்டார்னு சொன்னார்ல, வெளியே வந்த உடனே முப்பத்தி எட்டுலயே சிறையில் இருக்கும்போது ஏடி பன்னீர்செல்வமும் கியாபி விஸ்வநாதமும் அவரை பெல்லாரி சிறைக்கு பார்க்கற போவாங்க. ஏன்னா பொப்லி ராஜா நீதி கட்சி தலைவர், அவர் முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தாறு வரைக்கும் முதலமைச்சராக இருந்தவர். அது முடிஞ்ச பிறகு அவரு தென்னாப்பிரிக்கா சுற்றுப்பயணம் எல்லாம் போயிட்டு அப்பதான் வராரு. இந்திய போராட்டம் நடந்துங்குது. அவர் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு ஆதரவா. உடனே ராஜாஜி அவரை அழைத்து உங்ககிட்ட பேசணும் வாங்கன்றாரு. அப்ப சொன்ன உடனே நீங்க நீதி கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணணும்னு கேட்கிறாரு. இவர் முடியாதுன்னாரு. அப்படி இவர் ஜமீன்தார், பொப்பிலின்றது ஒரு ஜமீன், பனகல்ன்றது ஒரு ஜமீன், டாக்டர் சுப்பராயன் கூட ஜமீன்தார் தான். ஆஹ் ஜமீன் ஆஹ் அந்த ஜமீன்தாரி சட்டம் கொண்டாந்து ஒழிச்சிடுவோன்னு உடனே இவர் பயப்பில்லை. ஏன்னா இவரே ஜமீன்தாரி சட்டம் கொண்டாந்த ஒரு பொப்பிலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல. ஆஹ் ராஜாஜிக்கு பயப்பில்லை. ஆனா மற்ற ஜமீன்தார்லாம் பயந்து நெருக்கடி கொடுத்த உடனே பொப்பிலி வந்து கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிடுறாரு. இரு பதினேழு ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் தலைவரே இல்லாம இருந்தது ரெண்டு மாதம். அப்போ இதே கியாப்ப விஸ்வநாதன் அவர்களும் இப்போ ஏடி பன்னீர்செல்வம் அவர்களும் தான் போயிட்டு பெல்லாரி சிறையில பெரியாரை பார்த்து நீங்க நீதி கட்சிக்கு தலைவரா வாங்கன்னு கேட்கறாங்க. ஆஹ் அதை வந்து நான் சொல்லல, கியாபி விஸ்வநாதன் அவர்கள் எனது நண்பர்கள் ஒரு நூல் எழுதியிருக்காரு, பாரி நிலையம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல ஏடி பன்னீர்செல்வம் அவர்களை பத்தி சொல்லும்போது இது போல நாங்க தான் ரெண்டு பேரும் பெல்லாரிக்கு போய் பெரியார் கேட்டு அந்த தலைமை உரையெல்லாம் எழுதி வாங்கிட்டு வந்தோம், தலைவரா இருக்க கட்டாயப்படுத்தணும், ஆஹ் ஒத்துக்கிட்டாரு. தலைமை உரை எழுதி வாங்கிட்டு வந்து அந்த மாநாட்டுல நான் பாதியும் பன்னீர்செல்வம் பாதியமா படிச்சோம்னு கியாபி விஸ்வநாதன் அவர்களே எழுதியிருக்கிறாங்க. அப்போ இவங்க தான் போய் நீதி கட்சி தலைவராக சொல்லி வற்புறுத்தனவங்க. அப்போ இன்றைக்கு பே மணியரசன் வந்து என்னன்றார், கியாப்ப தூக்கி பிடிக்கிறாரு, ஒரு நம்ம மாப்பாசியை தூக்கி பிடிக்கிறாரு, இது போல மற்றவங்கள அண்ணல் தங்கம். ஆனா பெரியாரை மட்டும் திட்டின்னு இருக்கிறார். பெரியார் வந்து நீதி கட்சிக்கு தலைவரான பிறகு நடந்த கூட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, அப்ப மொழிவாரி மாநிலம் பிரியல. இன்றைக்கு இருக்கிற ஆந்திரா சென்னை மாகாணத்தில் இருந்தது. கேரளாவுல திருவாங்கூர் கொச்சி தவிர மலபார் மாவட்டம் சென்னை மாகாணத்துல இருந்தது. கர்நாடகத்தின் ஒரு பகுதி மைசூர் சமஸ்தானம் தவிர மீதி ஒரு பகுதி நம்ம சென்னை மாகாணத்துல இருந்தது.
சென்னை மாகாணம்
இது எல்லாம் சேர்ந்து கூட்டாதான் சென்னை மாகாணம். அப்ப அவங்க கேக்குறாங்க, நீங்க வந்து பெரியார்கிட்ட கேக்குறாங்க, நீங்க நேத்து வரைக்கும் தனி ஆள், சுயமரியாதை இயக்கத்து ஆளு, இன்னைக்கு நீதி கட்சிக்கு தலைவர் இல்லை, இப்ப நீங்க நீதி கட்சிக்கு தலைவர், எங்களுக்கும் தலைவர், அதனால இனிமே நீங்க தமிழ்நாடு தமிழருக்கு சொல்ல முடியாது அப்படின்னு கோரிக்கை வச்ச பிறகு பொதுக்குழுல பேசிதான் திராவிட நாடு திராவிடருக்குன்னு மாத்துறாங்க. முப்பத்தொன்பதுல மாத்திட்டு அதுக்கு விளக்கமும் கொடுத்து பெருசா எழுதி இருக்கிறாங்க. திராவிட நாடுன்றது ஒரே நாடு கிடையாது, நான்கு நாடுகள். இந்த நாலு நாடு வட இந்தியாவிலிருந்து துண்டாக பிரிந்து தனியாக இயங்கும். இந்த நான்கு நாடுகள்ல ஏதாவது ஒரு நாடு, இதுக்கு பொதுமொழியா ஆங்கிலம் இருக்கும், நாலு நாட்டுக்கும் பொதுமொழியா ஆங்கிலம் இருக்கும். மூன்றாவது விதி எழுதுறாங்க, அதாவது திராவிட நாட்டுக்கான அரசியல் அமைப்பு சட்டம்னே குடியரசுல வந்திருக்கு. அதுல மூன்றாவது விதி, இந்த நாலு நாடுல ஏதாவது ஒரு நாடு பிரிஞ்சு போக விரும்புனா பிரிஞ்சு போகலாம், அதுக்கான சுதந்திரம் உண்டுன்னெல்லாம் அந்த விதியில எழுதுறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு தெளிவா தான் இருந்தது. திமுக பிரிந்த பிறகும் திராவிட கூட்டரசுன்னு தான் முன் வைத்தாரு அண்ணா. நாற்பத்தி ஒன்பதுல அவங்க பிரிந்த பிறகு திமுகவுடைய கொள்கையை ஒரு கூட்டரசா இயங்குவோம், வட இந்தியாவுக்கு எதிராக நம்ம ஒரு கூட்டமைப்பா இப்ப தென் மாநிலங்கள்லாம் ஒன்னா சேரணுன்ற மாதிரி இப்ப நினைக்கிறாங்கல்ல, இந்த வட இந்திய நெருக்குதல் இருக்க இருக்க இப்ப கேரளா ஆந்திரா இதெல்லாம் நம்ம சேர்ந்துதான் வடக்கு தே ஏன்னா எல்லாரையும் ஒழிக்க பாக்குறான்றதுனால இப்ப டெலிமினேஷன் வருது, எம்பி தொகுதி குறைக்கிற அந்த அச்சம் இருக்குது.
இந்த சிந்தனை
ஆஹ் இதுக்காக இப்போ அது போல ஒரு கூட்டமைப்பா இருக்கணும், வலிமையா இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. அப்புறம் மொழிவாரி மாநிலம் பிரிந்த பிறகு ஒண்ணு, அதாவது நவம்பர் மாதம் ஒன்னாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இந்தியா மொழி வழி மாநிலமா பிரியுது, எல்லா மாநிலம் பிரியுது. அப்ப பெரியார் ஐந்தாம் தேதி திருச்சியில திக மத்திய செயற்குழு கூட்டி அவன் தனியா போயிட்டான்பா, அங்க ஆந்திராக்காரன் ஐம்பத்தி மூணுலயே போயிட்டான், மலையாளி போயிட்டான், கன்னடம் போயிட்டான், இப்ப தமிழ்நாடு நாம தான் தனியா இருக்கிறோம், இனிமே தமிழ்நாடு தமிழருக்கு தான், திராவிட நாடு கிடையாது அப்படின்னு ஐம்பத்தாறுலயே அறிவிச்சிடறாரு. இந்த மொழி வழி மாநிலம் பிரிந்தவுடன் ஐந்தே நாள்ல திருச்சியில மத்திய குழு கூட்டி அறிவிச்சுட்டு, அதன் பிறகு விடுதலையில அதுக்கு முன்ன தலைப்புல திராவிட நாடு திராவிட இருக்கேன்னு இருக்கும், அதை மாத்தி தமிழ்நாடு தமிழருக்கேன்னு மாத்தினாங்க. அதன் பிறகு பெரியார் சாகிற வரை ஒரு நாளும் வந்து திராவிட நாடு கேட்டதில்லை, தமிழ்நாடு தமிழருக்கேன்னு தான் பேசினாரு. ஆஹ் ஐந்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஆஹ் அப்ப ஆதித்தனாருடைய நாம் தமிழர் கட்சி அவங்களும் திராவிடர் கழகமும் சேர்ந்து தமிழ்நாடு நீங்கிய இந்திய வரைபட எரிப்பு போராட்டம், நாலாயிரம் பேர் எரிச்சாங்க. தமிழ்நாடை நீங்கிய இந்திய வரைபடம் தான், அதுல ஆந்திரா எரிஞ்சது, கர்நாடகா எரிஞ்சது, எல்லாம் தான் எரிஞ்சது. அப்போ தமிழ்நாடு தமிழருக்கே என்று பெரியார் கடைசி வரைக்கும் முழங்கினாரு. அப்போ தமிழ் தேசியம் பேசுறவங்க பெரியாரை திட்டுறதுல என்ன நியாயம் இருக்கு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கடைசி பிறந்த நாள் அறிக்கை கேட்குறாங்க விடுதலையில. அவர் மறைய போறோன்னு வயசாயிடுச்சு, தொண்ணூத்தஞ்சு வயசாகுது. அப்ப எழுதி கொடுக்கும்போது அது இப்போ இருக்கு. ஆனைமுத்தையா அவருடைய பெரியார் ஈவேரா சிந்தனைகள் இருக்கு, விடுதலை மலர்ல இருக்கு. அதுல கடைசியா அவர் சொல்றாரு, தமிழ்நாடு தமிழருக்கே என்று பச்சை குத்தி கொள்ளுங்கள், தமிழ்நாடு தமிழருக்கு என்று சுவற்றில் எழுதி வையுங்கள், ஒவ்வொரு வீட்டிலும் லட்சக்கணக்கான பேட்ஜுகளை அச்சடித்து இளைஞர்களிடத்தில் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு கொடுங்க, பரப்புங்க, இது என்னுடைய லட்சியமாக இருக்குது, நாம வென்று எடுத்தே ஆக வேண்டும்னு சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எட்டு ஒன்பது ரெண்டு நாள் பெ பெரியார் திடல்ல இன இழிவு ஒழிப்பு மாநாடு ரெண்டு நாள் நடக்குது அந்த மாநாடு. அதுல வந்து பெரியார் பேசினப்போ ஒருத்தர் வந்து சீட்டு எழுதி கொடுக்குறாரு, நீங்க தமிழ்நாடு தமிழருக்குன்னு சொல்லினே இருக்கிறீங்க, போராட்டம் எப்போ ஆரம்பிக்க போறீங்க அப்படின்ட்டு சீட்டு கொடுத்தாங்க. ஆனைமுத்தையா பதிவு பண்ணியிருக்காரு தமிழ் தேசிய எழுச்சி முரசுன்ற நூல்ல. ஆஹ் அப்போ அவர் சொல்றாரு, தமிழ்நாடு தமிழருக்கேன்றதுல வந்து ஒரு லட்சம் பேருக்கு மேல சாக வேண்டியதா இருக்கும், லட்சக்கணக்கான பேர் சாக வேண்டியதா இருக்கும். இப்ப நீங்க இவ்வளவு பேர் வந்து எனக்கு நான் முதல் கல களப்பலி ஆகிறதுக்கு தயார், நான் முதலால படை தளபதி அந்த சாக தயார், நீங்க பத்தாயிரம் பேரை ரத்தத்துல கையெழுத்து போட்டு கொடுங்க, தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சாக தயார்னு ரத்தத்துல கையெழுத்து போட்டு கொடுங்க, நாளைக்கே அறிவிக்கிறேன்னு பேசினாரு, மைக்ல பேசினாரு. அதனால பெரியாரை பொறுத்த வரைக்கும் அதுல அவர் இறுதி வரைக்கும் உறுதியா இருந்தாரு. அதுல எந்த தடுமாற்றமும், பிரிவினைவாத தடை சட்டம் வந்த பிறகும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அறுபத்தி மூணுல கை விட்டாங்க திராவிட நாடு கோரிக்கையை. அண்ணா சொன்னாரு, கோரிக்கை அப்படியே இருக்கு, அதுக்கான காரணங்கள் இருக்கு, சீனா போர் வந்தது, இந்தியாவை நாம காப்பாற்றணும், பிரிவினை கைவிடும்.
காரணங்கள் அப்படி
ஆஹ் அது வந்து தேர்தல் நிலைப்பாடு தான். ஏன்னா அதை வந்து அது தொடர்ந்து பேசினா தேர்தலை நிற்க முடியாதுன்றதுனால சரின்னு விட்டுடுறாங்க. அப்புறம் மாநில சுயாட்சிக்கு மாறினாங்க. இப்ப மாநில சுயாட்சி பத்தி கலைஞர் அதுக்கான தீர்மானம் எல்லாம் போட்டாரு, குழு அமைச்சர் ராஜமன்னார் தலைமையில. ஆனா அது நடைமுறைக்கு வரல, ஒன்றிய அரசு தான் பண்ணணும், அவங்க பண்ணல. இந்திரா காந்திக்கு அனுப்புனாங்க, பண்ணல. அப்படி அவங்க வந்து அதோட பெரியார் சொல்றாரு அப்ப கூட, மாநில சுயாட்சியில எல்லாம் ஏதோ சிலது தான், அதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது, தனிநாடு தான் தமிழ்நாடு தான் தீர்வுன்றதுல பெரியார் கடைசி வரைக்கும் இருந்தாரு. அதுல இங்க அதுல இப்போ நம்ம பெருஞ்சித்திரனாரு, நம்ம கலிய பெருமாள், தமிழரசன், அந்த இதுல பெரியார் காட்டிய வழியில் தான் எல்லாம் இவங்க அதை விட கொஞ்சம் தீவிரமா போனாங்க, அவ்வளவுதான். அவர் வந்து அவரே பேசியிருக்காரு, நான் வயதான காரணத்தினால் வந்து நான் வந்து வெறும் வாயில பேசிங்கிறேன், எனக்கு பின்னாடி வர்றவங்க வந்து ரத்த கத்தி முனையில் ரத்த வெள்ளத்தில் நாடு கேட்பார்கள், மரியாதையா அதுக்கு முன்ன குத்துட்டு போயிட்டுன்னு பதிவு இருக்கு.
என்ன
ஆனைமுத்தையா பெரியார் ஈவேரா சிந்தனைகள்ல இந்த பதிவெல்லாம் ஐயா அதுல வந்து ரொம்ப ஒழுங்கா எல்லாத்தையும் பதிவு பண்ணி வச்சிருக்காரு ஆனைமுத்தையா.
அதனால இருக்கு. அதனால இவரை பெரியாரை தமிழ் தேசியவாதிகள் வந்து கண்டிப்பது, பேசுவது, அவர் சொல்லாதெல்லாம் சொன்னாருன்னு சொல்றது, பெண்களை பத்தி. பெண்கள் வந்து அந்த காலத்துல நிறைய உங்களுக்கே தெரியும், நம்ம தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் பத்து பதினஞ்சு பத்துக்குவாங்க, வருஷம் வருஷம் ஒவ்வொரு குழந்தை பிறக்கும், வளர்க்க முடியாது, பொருளாதார சிக்கல் இருக்கும், பெண்கள் உடல் நலம் கெட்டு போகுது குறிப்பா. அதனால திருமணம்னா ஒரு ஐந்தாண்டு குழந்தை பெற்றுக்காதீங்க, அப்புறம் ஒண்ணு ரெண்டு பெத்துங்க போதும். அது அப்புறம் அதுக்கும் மேல சொன்னாரு, உங்களுக்கு குழந்தையே இல்லை வேணான்னாலும் பரவாயில்ல அதை பத்தி, அதனால ஒன்றும் நாடு ஒருத்தர் ரெண்டு பேர் பெத்துக்கலன்றதுனால நாடு ஒன்றும் அழிஞ்சு போயிடாது. அப்படியெல்லாம் பெண்களுடைய உரிமைக்காக தான் சொன்னாரு. இப்ப பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கணும்னு பெரியார் தான் சொன்னாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டு மாநாட்டு தீர்மானம். ஆஹ் பெண்களுக்கு டைவர்ஸ் ஆக்ட் வேண்டும்னு பெரியார் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல. பெண்கள் உரிமையில அவங்க ஒரு ஒடுக்கப்படுகிறவர்கள், ஆண்களால் ஒடுக்கப்பட்டு இருந்தாங்க. அதனால பெண்களுக்கு ஒடுக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக குரல் கொடுத்தவர் பெரியார். ஆஹ் இப்ப அதனால்தான் பெண்கள் மாநாட்டுல பெரியாருக்கு பெரியார்னு பட்டம் கொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல. அப்படிதான் இருக்கு. ஆக தமிழ் தேசியம் இப்ப பிஜேபிக்காரன் பெரியார் எதிர்க்கிறான்னா அதுல நியாயம் இருக்குது. ஆர் எஸ் எஸ் காரன் ஏன்னா அவன் இந்து ராஷ்டிரா, இந்து தேசியம், பெரியார் தன்னை இந்துனே இல்லைன்னாரு, இந்து கடவுள்களை எல்லா மதத்திலிருந்தும் நாம பகுத்தறிவாளர்களா, மதமே இல்லை, எந்த மதமும் வேண்டாம், நாம பகுத்தறிவாளர்களா வெளியே வரணும், அறிவுள்ளவனா இருக்கணும், பகுத்தறிவுள்ளவனா. மதமற்ற ஒரு சர்க்காரை நாம மத பண்டிகை லீவ் விடக்கூடாது. மத சார்பற்ற இந்தியா வந்து உண்மையிலேயே மத சார்பற்ற நாடே கிடையாது. அது ஆணைமுத்தையா தான் நிறைய வகுப்பு எடுப்பாரு. மதம் சார்ந்த நாடு தான். அந்த இந்திரா காந்தி அவங்க வந்து எழுபத்தி ரெண்டுல அறிவிச்சாங்க, அந்த செக்குலரிசம்ன்ற சொல்ல அரசியல் சட்டத்துல சேர்த்தாங்க. அப்போ வந்து அதுல அப்போ அவங்க சொன்ன விளக்கம், நாங்க எல்லா மதத்தையும் சமமாக பாவிப்போம்னு தான் சொன்னாங்க. ஆனா உண்மையான மத சார்பற்ற என்றால் அரசு என்பதிலிருந்து மதம் விலக்கப்பட வேண்டும், கல்வி என்பதிலிருந்து மதம் பிரிக்கப்பட வேண்டும். ஆஹ் அரசு விடுமுறை எதுக்குமே மதங்களுக்கு விடுமுறையை விடக்கூடாது, எந்த மதத்துக்கும். ஏன்னா அரசுக்கும் மதத்துக்கும் சம, அவங்கவுங்க வீட்டோட இருக்கணும். அது தெரு ஊர்வலம் அது இது அதுக்கெல்லாம் இதுவே வைக்கக்கூடாது. அதுதான் மத சார்பற்ற. அதே போல பாடத்திட்டத்துல எந்த மதத்தை பத்தியுமே வரக்கூடாது. அதுதான் மத சார்பற்ற கல்வி. அது இங்க இல்ல. சும்மா செக்குலரிசமும் போலியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர இந்தியா வந்து ஒரு மத சார்பற்ற நாடு அல்ல. மத சார்புள்ள நாடு தான். ஆனைமுத்தையா தான் வகுப்புல எல்லாம் பாடம் எடுப்பாரு, எழுதியும் இருக்காரு அதை பத்தி, இந்தியா மத சார்பற்ற நாடான்னு. எல்லாரும் மத சார்பு நாட்டுல இப்படி நடக்கலாமான்னு சொல்றாங்கல்ல, அவர் மட்டும்தான் அதை விளக்கமா புரிய வைத்தவர்.
நீண்ட நேரம் நம்முடைய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கத்தையும் பல வரலாற்று தகவல்களையும் நம்மோடு பகிர்ந்து கொண்ட தோழர் வாழாச வல்லவன் அவர்களுக்கு செங்களம் வலையொலி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி, நன்றி. செங்களம் வலையொலி தோழர்கள் அனைவருக்கும் பார்வையாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.